Welcome to Deepa's Hub.
இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி பாசிப்பருப்பு உருண்டை. இது நம்ம ஒயிட் சுகர் இல்லாமல் எப்படி நாட்டு சர்க்கரையை வச்சு செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இன்றைக்கி ஒரு கப் அளவுக்கு பாசிப்பருப்பை எடுத்து இந்த மாதிரி கடாயில் சேர்த்து வறுத்து விடுங்க. பாசிப்பருப்பு நல்லா கலர் மாதிரி வறுபடுற வரைக்கும் வறுக்கணும். பாசிப்பருப்பு நல்லா வறுபட்டுச்சுன்னா நமக்கு அதுலேருந்து நல்ல ஒரு வாசம் வரும். இப்போ பாதி பாசிப்பருப்பு வறுபட்டதும் அது கூட 10 முந்திரி 10 பாதாம் சேர்த்து தொடர்ந்து வறுத்துக்கிட்டே இருங்க. இப்போ பாருங்கள், பாசிப்பருப்பு நல்லா கலர் மாறி வறுபட்டு செவந்து வந்துருச்சு. இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு அதை நல்லா ஆற விட்டுருங்க. இப்போ பாசிப்பருப்பு நல்லா ஆறுனதும் அதை மிக்சி ஜாரில் மாற்றிக்கோங்க. ஒரு கப் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்தோம் இல்லையா, அதுக்கு அரை கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரை, 2 ஏலக்காய் இதெல்லாம் சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு எவ்வளோ தூரம் அரைக்க முடியுமோ அவ்வளோ தூரம் அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இதை ஒரு தட்டில் மாற்றிட்டு உருண்டை பிடிக்கிறதுக்காக நம்ம இதில் நெய் சேர்க்க போகிறோம். அதனால் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் எடுத்து உருக்கிக்கோங்க. இந்த மாதிரி உருக்கிட்டு இதை மாவில் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து உருண்டை பிடிக்க வேண்டியதுதான். மொத்த நெய்யையும் ஒரே டைமில் சேர்க்காம கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து பிடிச்சிக்கோங்க. அவ்வளோதான், ஈஸியான ஹெல்த்தியான பாசிப்பருப்பு உருண்டை ரெடி ஆயிடுச்சு. இதில் நெய் சேர்க்கறனால குழந்தைங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும், நல்லா சாப்பிடுவாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். ஹெல்த்தியான ரெசிபி கொடுத்து குழந்தைங்களையும் ஹெல்த்தியாக வச்சுக்குவோம். Thank you.